அறிக்கை எங்கும் இராமசாமி நாயக்கர். பம்பாயில் பிராமணரல்லாதார் மகாநாடு. சென்னை மாகாண பிராமணர்கள் சென்னையில் மாத்திரம்தான் பிராமணர் பிராமணரல்லாதார் வித்தியாசமும் வகுப்பு துவேஷமும் ஏற்பட்டிருப்பதாகவும் அதை ஸ்ரீமான் ஈ வே ராமசாமி நாயக்கர் வளர்த்து வருவதாகவும் அவர் பேச்சை எவரும் கேட்கக்கூடாது என்றும் அவர் சொல்லுவதை எவரும் நம்பக்கூடாது என்றும் அவர் பேரில் பல குற்றங்களை கற்பித்து பிராமணர்களும் பிராமண பத்திரிகைகளும் அவர்களை தலைவராக கொண்ட ஸ்ரீமான் திரு we Kalyanasundara Mudaliar போன்றவர்களும் அவர்களிடம் பணம் வாங்கிக் கொண்டு எழுதும் பேசும் சிப்பந்தி கோடிகளும் அவர்கள் தயவால் பதவி பெற நினைக்கும் சில சுயகாரிய புலிகளும் சதா காலமும் கை ஒடிய தொண்டை கிழிய எழுதியும் பேசியும் வருகிறார்கள். இப்பொழுது மத்திய மாகாணமான மகாராஷ்டிர மாகாணத்திலும் பம்பாய் மாகாணத்திலும் பிராமணரல்லாதார் மகாநாடுகளென்றும் வகுப்பு துவேஷங்கள் வளர்ந்து வருகிறது. பஞ்சாபிலும் கல்கத்தாவிலும் இந்து முஸ்லீம் சச்சரவுகள் இல்லாவிட்டால் அங்கும் பிராமணர் பிராமணரல்லாதார் வகுப்பு துவேஷங்கள் வளரும். ஆதலால் ராமசாமி நாயக்கர் சென்னையில் மாத்திரம் இல்லை, இந்தியாவெங்கும் ராமசாமி நாயக்கர் மயமாய்த்தான் இருக்கிறது. சென்னையில் நான்கு பேர் கூலிக்கு மாரடிப்பதால் ராமசாமியை ஒழித்துவிட முடியாது. சில நாட்களுக்கு முன் இவர்கள் சென்னையில் சில காலிகளை ஏவிவிட்டு ஸ்ரீமான் ச தியாகராய செட்டியாரை அடிக்க முயற்சித்து அவர் வீட்டு ஜன்னல் கண்ணாடிகள் முதலியவற்றையும் உடைத்தார்கள். அதிலும் இந்த இயக்கம் அழிந்துவிடவில்லை. அதற்குப் பிறகு ஸ்ரீமான் சுரேந்திரநாத் ஆரியா அவர்களையும் அடிக்கும்படி செய்தார்கள். அதனாலும் இவர்களுக்கு பயந்து கொண்டு இயக்கம் போய்விடவில்லை. சமீபத்தில் பேரார் மாகாணத்தைச் சேர்ந்த அமராவதியில் இரண்டாவது அகில இந்திய பிராமணரல்லாதார் காங்கிரசின் காரியதரிசியாயும் பிராமணரல்லாதாரின் பெரும் உழைப்பாளராகவும் இருக்கும் ஸ்ரீமான் அமிர்த்காரை சில காலிகளைக் கொண்டு பலமாய் அடித்துவிட்டார்கள். இதனாலும் பிராமணரல்லாதார் இயக்கம் ஒழிந்துவிடவில்லை. இவர்கள் கெட்ட எண்ணங்கொண்டு தூற்ற தூற்ற அடிக்க அடிக்க பந்து கிளம்புவதைப் போல் இயக்கம் இந்தியாவெங்கும் கிளம்பி பரவிக்கொண்டுதான் வருகிறது. குடியரசு அறிக்கை மே ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.